முருகா சரணம். வள்ளிமலை சாமி சச்சிதானந்த சாமி துணை, பொங்கித்தாய் அருள், குருநாதர் பாலானந்த சாமி திருவடிகளே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வேல்மாறல் பாராயணத்துல பாடக்கூடிய பாடல்களோட விளக்கத்தை பார்த்துட்டு இருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம கந்தர் அலங்கார பாடல், மயிலின் பெருமை சொல்லக்கூடிய பாடல்கள்லாம் பார்த்தோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமா நம்ம இந்த வேல்மாறல் பாராயணத்துல முதல்ல 12 முறையும், பிறகு 64, கடைசியா இறுதியில 12 முறையும் பாடக்கூடிய திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே, அந்த பாடலோட விளக்கத்தை பார்க்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த பாட்டு தான் வந்து நமக்கு திரும்ப திரும்ப வருது. சாமிகள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுல என்ன சொல்றாங்க, திருத்தணியில் உதித்தருளும் அப்படின்னா திருத்தணியில பாவிக்கக்கூடிய முருகப்பெருமான் மிகவும் மகிழ்ச்சியான முருகப்பெருமான். அதனால நம்ம அதை வேண்டுறோம்னா உடனடியா நடக்கும். திருத்தணியில உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன். மலை விருத்தன்னா முருகன் வந்து குன்று உள்ள இடங்களெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்ற வார்த்தைகள் நம்ம பிரதானமா பேசப்படக்கூடிய ஒரு சொல்லு. அது முருகப்பெருமான் அடியார்களால அதிகமா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. குன்று உள்ள இடமெல்லாம் குமரன் இருப்பான். திருத்தணி மலையில பாவிக்கக்கூடிய முருகப்பெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஆண்டாண்டு காலமாக ரொம்ப அதிக நாட்களாக இருக்கக்கூடிய ஒருத்தன் மலை விருத்தன். விருத்தன்னா கிழவன் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒருத்தன் மலை விருத்தன், ஆண்டாண்டுக்கு அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான் நமக்கு நம்ம உள்ளங்கள்ல உளத்தன் உரை கருத்தன் அப்படின்னா உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேல்னா மனதுல முருகப்பெருமான் பாவிப்பார். திருத்தணி முருகப்பெருமான் மனதை ஆட்கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர். நம்ம அப்படி முருகப்பெருமான் திருத்தணி முருகப்பெருமானுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, முருகப்பெருமான் அங்க வந்து மகிழ்வான தருவாயில இருக்காரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காரு. வள்ளி தெய்வானையோட தாயோட அனுகிரகத்தோட ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான தருவாயில இருக்கிறதுனால நமக்கு எதை கேட்டாலும் உடனடியாக அருள் புரியக்கூடிய முருகப்பெருமான். அதனாலதான் அருணகிரிநாத சுவாமி இதை உணர்ந்து திருவகுப்புல இருக்கக்கூடிய வேல் வகுப்பை அருணகிரிநாத சுவாமி இந்த திருத்தணி மூலம் அதிகமாக சொல்லப்படுது. நம்ம வள்ளிமலை சுவாமிகள் வகுப்பிலிருந்து வேல் வகுப்பை எடுத்து தான் இந்த வேல்மாறல் மகாமந்திரம் அமைக்கப்பட்டது. இந்த வேல்மாறல் மகாமந்திரம் திருவகுப்புங்கிறது 25 வகுப்பு. சீர்பாத வகுப்பு, தேவேந்திர வகுப்பு, வேத பூதாள வகுப்பு, சமசீர் வகுப்பு, வேல் வாங்கவா வகுப்பு, இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் இருக்கு. இந்த வகுப்புலேருந்து மிகவும் சக்தியா இருக்கக்கூடிய வேல் வகுப்பு எடுத்து தான் அருணகிரி நம்ம குருநாதர் வள்ளிமலை சுவாமிகள் வேல் மாறலாக உருவாக்குனார். இந்த வேல்மாறல் என்ன அப்படின்னா, வேலை பத்தி அதிகமா நம்ம நடத்துகுகன் வேலே நடத்துகுகன் வேலேன்னு வர்றதுனால வேல் வந்து முருகனாகவும் வேலும் முருகப்பெருமானும் ஒன்றுதாங்கிறதுனால அந்த நம்ம முருகப்பெருமானுக்கிட்டே நேரடியாக சங்கல்பம் வச்சு நம்மளோட பிரார்த்தனை வேண்டதால உடனடியாக அது நடத்தப்படுது. இல்லை வேல்மாறலை பாராயணம் பண்ணால் நமக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்? முதல்ல வந்து வேல்மாறலை வந்து குருமார்கள் என்ன சொல்றாங்கன்னா ஔஷகம்னு சொல்றாங்க. ஔஷகம்னா நோயை குணப்படுத்தக்கூடிய அருமருந்து. அதனால நம்ம இந்த வேல்மாறல் நமக்கு இருக்கக்கூடிய புற நோய்களை குணப்படுத்தக்கூடியது. இந்த வேல்ங்கிறது ஞானத்தின் வெளிப்பாடு. வேல்மாறல்ங்கிறது வேலை பத்தி நம்ம பாடுறதுனால ஞானத்தின் வெளிப்பாடுனால நமக்கு இது ஞான சொரூபமா இருந்து நமக்கு நல்ல ஞான நிலையில அடைப்பாங்க. அப்புறம் நம்ம இந்த பிறந்த பிறவியோட பிணியை அறுக்கக்கூடியது. வேல்மாறல் பாராயணம் பண்ணிட்டே இருந்தோம்னா நமக்கு இந்த பிறந்தோடனே இந்த வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல துன்பங்கள்னால நம்ம கஷ்டப்படுறோம். இந்த துன்பங்கள் அனைத்தும் விலகி முருகப்பெருமானோட பொற்பாதங்களாக இருக்கக்கூடிய செந்தாமரை பாதத்தை நம்ம சரணகதி அடைவோம். அதனால இந்த வேல்மாறல் பாராயணம் பண்ணா பல விதமான நன்மைகளை நமக்கு கொடுக்குது அப்படிங்கிறது நமக்கு குருமார்கள் நமக்கு உணர்த்திருக்காங்க. வள்ளிமலை சாமிகள் இந்த வேல்மாறலை முறைப்படி படிக்கிறவங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடக்கூடிய ஆற்றலை பெறுவாங்க. முருகப்பெருமானோட அனுகிரகம் பரிசுத்தமா கிடைக்கும். இது இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க, பேரின்ப வாழ்க்கை கிட்டுமா. பேரின்ப வாழ்க்கை இந்த வேல்மாறலை சித்தியோட சிரத்தியோட ரெண்டு வேளை நம்ம பாராயணம் செய்தோம் என்றால் நமக்கு பேரின்ப வாழ்க்கை. அப்புறம் வந்து இந்த இதுல வந்து முருகப்பெருமானுக்கு ஒரு பேர் ஒன்று இருக்கு, பவரோக வைத்தியநாத பெருமான் அப்படின்னு. ஏன்னா இந்த பவரோக வைத்தியநாதன்னா நம்ம நோய்களை எல்லாம் குணப்படுத்தக்கூடிய ஆற்றல். அதை இந்த வேல்மாறலும் அந்த தன்மையில தான் அமைக்கப்பட்டிருக்கு. உங்களோட புற நோய்களை எந்த விதமான எந்த ஸ்டேஜில் இருந்தாலும் உங்களால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட எந்த விதமான கேன்சர், ஃபோர்த்து ஸ்டேஜ் கேன்சராக இருக்கலாம். சில பேருக்கு வந்து இந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணி சென்னையில் ஒரு தாய் இருந்தது. அந்த தாயால் பொருளாதாரத்தில் அந்த அளவுக்கு அவங்களால சூழல் அந்த சரி பண்ணக்கூடிய மருத்துவ செலவு செய்யக்கூடிய வசதி இல்லை. அப்படி இருக்க ஒரு தாய் இந்த வேல்மாறலையே பிரதானமாக உயிர் மூச்சா அதை பாராயணம் பண்ணி அந்த கொடிய நோயிலிருந்து ஒரு 2 மாதம் கழித்து அவங்க திருப்பி மருத்துவரை சந்திக்கும் போது அந்த நோய்க்கான அறிகுறியே இல்லை. அவ்வளோ சக்தி வாய்ந்தது இந்த வேல்மாறல். சாமிகள் காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, சமையல் பண்ணக்கூடிய தாய்மார்கள் இந்த வேல்மாறல் அந்த சமையல் அறையிலே நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே சமைச்சா அறுசுவை உணவாக மாறுமா. அவ்வளோ சக்தி இருக்கு அந்த வேல்மாறலுக்கு. இதை வந்து நிறைய அந்த காலகட்டங்களில் சாமிகளால் அன்று பாராயணத்துக்கு வரக்கூடிய மகளிர்களுக்கு தாய்மார்களுக்கு சொல்லப்பட்டு அவங்களும் இது சமையல் பண்ணும்போது கூட வேல்மாறலை பாராயணம் பண்ணிக்கிட்டே சீகத்தன்மையும் அறுசுவை உணவாகும். பல நூற்றுக்கணக்கான பேர் சேர்ந்து ஒரே நேரத்தில் படிக்கிறதுனால உங்கள் கோரிக்கை ஏதாவது வச்சிங்கன்னா நம்ம அதை சொல்லும் போது அவங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணும்போது அந்த கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேறக்கூடியது. காலையில் 4:45 பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடு தொடங்கி 5:30 மணி வரைக்கும் தான் இருக்கும். 5:30 மணி அதோட முடிஞ்சிடும். மாலையில் 7:30 மணிக்கு இந்த வழிபாடு மறுபடியும் ஆரம்பித்து 8:30 மணி வரைக்கும் நடக்குது. இது தினமுமே நடக்குது. தினமும் ஒரு நாள் கூட விடாமல் இது நடந்துட்டு இருக்கு. ஏன்னா நிறைய பேர் இந்த சிக்கல்களில் மாட்டி வாழ்க்கை என்னும் சுழற்சியில சுழண்டு சுழண்டு அடிக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு தீர்வா இது அமையணுங்கிறதுக்காக இந்த ஒரு பணியை, அரும்பணியை நம்ம முன்னெடுக்க வேண்டியதாக இருக்குது. குருமார்களோட அனுகிரகத்தில் இது வந்து இப்போ அது ஒரு 7 நாட்கள் கிட்ட போயிட்டு இருக்கு. மிகவும் வெற்றிகரமாக போகுது, மன நிறைவை கொடுத்தது. அதனால திரும்பியும் அதை தான் நான் சொல்கிறேன், வாழ்க்கையில் பிரச்சனைங்கிறது அது வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து 48 நாள் படிக்கணும், படித்தா சரியாக போயிடும். ஆனால் 48 நாள் படிச்சிங்கன்னா இன்னொரு பிரச்சனை வரும். அப்போ இன்னொரு 48 நாள் படிக்க முடியும். இது வாழ்க்கையோட அங்கமாகவே நீங்கள் திருப்புகழையும் வேல்மாறலையும் நீங்கள் பாவிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு முருகப்பெருமானோட பரிபூர்ண அனுகிரகம், குருமார்களோட அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து நீங்கள் அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் படிச்சீங்கன்னா அது எவ்வளோ சக்தி வாய்ந்ததாக உங்களை இருக்கும் அப்படிங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லித்த வழிபாடுங்கிறது அவ்வளோ வாழ்க்கையில் அவ்வளோ அற்புதங்களை ஏற்படுத்தக்கூடியது. அந்த நேரங்களில் தான் சித்தர்கள் மகான்கள் பாவிக்கிறாங்க. நம்ம தொடர்ந்து அந்த வேல்மாறலை பாராயணம் பண்ணும்போது நம்ம மனம் தெய்வ மனமாக மாறும். மனித மனம் வந்து மாறி தெய்வ மனம் திறக்கும். தெய்வ மனம் திறந்துச்சுன்னா நம்ம வார்த்தைகள் மௌனிக்கப்படும், நமக்கு சித்தியாகும். அதனால தான் சொல்கிறோம், இந்த வேல்மாறலை பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஒரு நெய் தீபம் இட்டு விளக்கேற்றி வச்சு படித்தோம்னா இது உடனடியாக அருமருந்தாக செயல்பட்டு உங்களோட பிரச்சனை எந்த சூழ்நிலையில நீங்கள் இருந்தாலும் அதிலேருந்து விலகி முருகப்பெருமானோட பரிபூரண அனுகிரகத்தோட உங்களோட வாழ்க்கையை நீங்கள் அமைச்சிக்கலாம். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், உங்களால் தனியாக படிக்க முடியலன்னு நீங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அதற்காக தான் இந்த வாய்ப்புகளை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குறோம். காலையில் மறுபடியும் சொல்கிறேன், காலையில் 4:30 மணிக்கு இந்த கூட்டு பிரார்த்தனை நடக்குது. உங்களோட சங்கல்பம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லும்போது அது பல நூற்றுக்கணக்கான ஒரு பேர் அதையும் பிரார்த்தனை பண்ணிப்பாங்க. அவங்களோட பிரார்த்தனையை நீங்கள் பண்ணிப்பீங்க, உங்களோட வேண்டுதல் அவங்க பண்ணிப்பாங்க. அது உடனடியாக வேலை செய்யும். கூட்டு பிரார்த்தனைக்கென்று இருக்கு. இந்த பல குருமார்கள் இதை சொல்லுவாங்க, இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது காரணமே நம்ம பல மனங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை நோக்கி பிரார்த்தனை பண்ணும்போது அது உடனடியாக மனித வாழ்க்கைக்கு சித்தியையும் அனுகிரகத்தையும் கொடுக்கும். இந்த உடல் தொடர் இந்த மனம் மனதில் ஏற்படக்கூடிய அத்தனை பேரோட மனமும் ஒரே நேர்கோட்டில் ஒரு கோரிக்கையை ஒரே சங்கல்பமா வைக்கும்போது அது உடனடியாக சித்தியாக்கப்படும். உங்களோட பிரச்சனையை அவங்க சங்கல்பம் வைப்பாங்க, அவங்களோட பிரச்சனையை நீங்க அதை வேண்டிக்கும் போது உங்களுக்கு அந்த பரிபூரண நிலை முருகப்பெருமானோட அனுகிரகத்துல கிடைக்கும். இந்த தகவலை உங்கள்கிட்ட பகிர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். முருகா சரணம். முருகர் புகழ் ஓங்குக. குருநாதர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளை துணை. பொங்கித்தாய் அருள். பாலானந்த சுவாமி திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில உங்களை சந்திக்கிறேன். முருகா சரணம்.